Om Sairam. என் அன்பு குழந்தையே, இனி உனக்கு உன் வீட்டில் பணம் பெருகப் போகுது தங்கமே. வரப்போகும் அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடாதே. வா, வந்து மகிழ்ச்சியோடு கேள் தங்கமே. நல்லதை நினைத்து நல்லதை செய்பவர்களுக்கு எந்த துன்பமும் அவர்களை நெருங்குமா? நெருங்காது. நீ நல்லது மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாய். உன் எண்ணம் தூய்மையாக இருக்கும்படி நீ நடந்து கொள்கிறாய். அப்படி இருக்கும்போது உனக்கு எந்த துன்பமும் வராது, எந்த கஷ்டமும் வராது, மனக்கஷ்டமும் வராது, பணக்கஷ்டமும் வராது. நிச்சயமாக நீ மகிழ்ச்சியாகத்தான் வாழப்போகிறாய். மற்றவர்கள் சந்தோஷப்படுவதை பார்த்து நீயும் சந்தோஷப்படுகிறாய். இந்த நல்ல மனதிற்கு உனக்கு எப்போதும் சந்தோஷம்தான் கிடைக்கும், சந்தோஷம் மட்டும்தான் கிடைக்கும். நீ மகிழ்ச்சியாக இருந்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழப்போகிறாய். கவலையை மறந்துவிடு. மற்றவர்கள் யாரை பற்றியும் கவலைப்படாதே. உன்னை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றி மட்டுமே நீ யோசி. நல்ல நேரத்தில் இதை நான் உனக்கு சொல்கிறேன் தானே. அசரீரியாக உன் சாயப்பா சொல்வதை கேட்டுக்கோ. உன் குடும்பத்தை மட்டும் யோசி. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும் என்பதை மட்டும் மறந்து விடாதே. யாருக்காகவும் எதற்காகவும் அஞ்சி பயந்து உன் வாழ்க்கையை நரகமாக்கிக் கொள்ளாதே. எந்த அளவுக்கு யாருக்கு விட்டு கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மட்டும் விட்டு கொடு. ஏமாளியாக வாழாதே. சமாளிக்கும் திறமையை வளர்த்துக்கோ. உன் எதிர்காலம் இரட்டிப்பான மகிழ்ச்சியோடு இருக்கப் போகிறது. உனக்கு தானாகவே நல்ல விஷயங்கள் அனைத்தும் தேடி வரப்போகுது. என் செல்வமே, வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். போராடு, நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவாய். எவ்வளவு வேகமாக போகிறாய் என்பதை விட நீ எந்த பக்கமாக செல்கிறாய் என்பதுதான் முக்கியம். முயற்சி தோற்று போகுதான், தளர்ந்து விடாதே. சிறிது நேரம் வருந்தி விட்டு நம்பிக்கையோடு மீண்டும் எழுந்து வா. விதை கூட இங்கு விழுந்துதானே எழுகிறது. தோல்விகள் கூட ஒரு நாள் தோற்றுத்தான் போகும். உழைக்காமல் எதையும் அடைய விரும்பாதே. உன் உழைப்புக்கு மேலும் எதையும் அடையவும் விரும்பாதே. நேரம் இருக்கும்போது நீ செய்ய வேண்டியதை செய்துவிடு. யாராலும் உன்னை நெருங்க விட முடியாது. உனக்கு தேவையானதை மட்டும் நான் அனுமதிப்பேன். மற்றதை உன் பக்கத்தில் நெருங்கக்கூட விடமாட்டேன். இதற்கு நான் பொறுப்பு தங்கமே. நான் உன் கூட இருக்கும்போது நீ ஏன் கலங்குகிறாய்? சந்தோஷமாக இரு. நான் உன் அருகில் இருந்து உன்னை மகிழ்ச்சியான பாதைக்கு அழைத்துச் சென்று விடுவேன். நீ வாழ்வில் சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உன் தந்தை தரும் சீதனமாக உனக்கான எல்லா அம்சங்களும் நிறைந்த வாழ்க்கை காத்து கொண்டிருக்கு. வாழ்க்கையில் மனச்சாட்சிப்படி நடந்தாலும் மனக்கஷ்டமே உள்ளது என்று கலங்காதே.
வாழ்க்கையில் மனச்சாட்சிப்படி நடந்தாலும் பணக்கஷ்டமும் உள்ளது என்று மட்டும் கலங்காதே. உன் மனக்கஷ்டம் தீருவதற்கும் பணக்கஷ்டம் தீருவதற்கும் நான் வழி செய்து விட்டேன். நீ செய்த நன்மைகளும் நான் உன் நல்ல எண்ணங்களும் நிச்சயமாக பலன் தரப்போகுது. என் பெயரை உச்சரித்து கொண்டே இரு. நீ நினைத்த காரியம் நிச்சயம் நடக்கும். நல்லதே நடக்கும். பயப்படக்கூடாது. காரியம் நிச்சயமாக நடக்கும். உன்னை நீயே வருத்தி கொள்ளக்கூடாது. தைரியமாக இரு. நீ சாதிக்க பிறந்துள்ளாய். சந்தோஷமாக வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்த வேலை உனக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகுது. அதனால் பணப்பலன் நிறைய பெறப்போகிறாய். நம்பிக்கையோடு முயற்சி செய். உனக்கு எந்த கெடுதலும் வராமல் இருக்க நான் பார்த்து கொள்வேன். நம்பிக்கையோடு இரு. அனைத்தும் மாறும். நிச்சயமாக மாறும். அது ஒரு நல்ல மாற்றமாக மாறும். நம்பிக்கை வாழ்க்கையை அழகாக மாற்றிவிடும். நீ சிந்தும் கண்ணீர் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். கவலையை நினைத்து அழுதது போதும். நீ எதற்கெல்லாம் எது வேண்டும் என நினைத்து எதற்கெல்லாம் அழுதாயோ அதற்கான பதில் கிடைத்துவிடப் போகுது. நீ எதிர்பார்த்தது நிச்சயமாக நடக்கப் போகிறது. உனது தொழில் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கப் போகுது. அதனால்தான் பணத்தை பெறப்போகும் அதிர்ஷ்ட சூழ்நிலையில் இப்போது இருக்கிறாய் என்று சொன்னேன். உன் மனம் நிரம்பி உன் பணம் நிரம்பி மகிழ்ச்சி கொள்ளப் போகிறாய். உனக்கு நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றி விட்டேன் தங்கமே. உனக்கு சோதனையாக தெரிகிற இந்த காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் மீது சலிப்படைந்து கொள்ளக்கூடாது. கஷ்டமான சூழ்நிலை வரும்போது தாங்க முடியாவிட்டால் வாழ்க்கையில் இன்றோ அல்லது சில காலம் முன்போ நீ ரசித்த சின்ன சின்ன நிகழ்வுகளை எண்ணி மகிழ்ந்து கொள். நிச்சயம் அது உனக்கு புத்துணர்ச்சியை தரும். உன் வாழ்க்கையில் எங்கும் எதையும் நீ தேடிச் செல்லவே வேண்டாம். உனக்கான அனைத்தும் நிறைந்த விஷயங்களாக நான் இருக்கிறேன். மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் பிள்ளை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தம் கொள்கிறேன். என் குழந்தைக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி அள்ளி கொடுத்து வாழ வைக்கப் போகிறேன். அதனால்தான் உன் வீட்டில் பணம் பெருகப் போகுது என்று சொன்னேன். நீ சொல்வது என் காதில் விழுகிறது. சாயப்பா, எனக்கு பிற பொருட்கள் மீது ஆசை இல்லை, கவனம் இல்லை. நான் உங்களை மட்டுமே எண்ணி எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கிறாயே, அதற்காகவே என் பிள்ளையை என் உயிராக தாங்குவேன். உன்னை உனக்கானதாக வாழ வைப்பேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் உனக்கு தேவையானவை அனைத்தும் கையில் கிடைக்கப் போகிறது. நீயும் வானத்தில் மின்னும் நட்சத்திரமாக ஜொலிக்கப் போகிறாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கிறது. உனக்காக வானமாக நான் உன்னிடத்தில் இருக்கும்போது வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கும் என்று கற்பனை பண்ணிப்பார்.
என் செல்வமே, வாழ்க்கையில் நீ பேசும் செய்யும் காரியங்களை கவனமாக செய்துவிடு. நீ ஒன்று நினைத்திருப்பாய், ஆனால் அதை புரிந்தவர்கள் அதே கோணத்தில் அதே மாதிரிதான் புரிந்து கொண்டு இருப்பார்கள் என்பது இல்லவே இல்லை. என்னைக்கும் பேசுவதற்கு முன்பு கவனமாக யோசித்து பேச. அந்த வார்த்தைகளின் கணக்கு உன் வாழ்க்கையில் கணக்கில் இரண்டாய் ஏற்படும் சூழல் உருவாகும். சொற்களுக்கு நீதான் பொறுப்பு. ஒரு முறை கூறிவிட்டால் அதை மாற்ற முடியாது. அதனால் பேசும்போது கவனமாக பேசு. தங்கமே, வாழ்க்கையில் இறப்பு ஒன்றுதான் முடிவு என்று நினைத்து விடாதே. உன்னை சுற்றி 1000 துர்நாற்றங்கள் வீசலாம், ஆனால் அதை சகித்து போகச் சொல்லவில்லை. அதை எதிர்த்து உன்னால் மூச்சை நேராக சுவாசிக்க முடியும். வாழ்க்கையில்தான் லட்சியங்களும் பாதைகளுமே தவிர லட்சியங்கள் பாதைகள் வாழ்க்கையாகாது. வாழ்வதற்கான தேடல்தான் இந்த குறிக்கோள், இந்த ஓட்டம் எல்லாமுமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அன்று உன்னை தாழ்வு பெறச் செய்தவர்கள் உன் உயர்நிலையை நிமிர்ந்து பார்க்கக்கூட முடியாத நிலையில் இருப்பார்கள். எல்லாம் நன்மைக்கு. விரைவில் புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடைபெறப் போகிறது. காத்து கொண்டிரு. உனக்கு பிடித்ததை அள்ளித்தரப்போகிறேன். உனக்கு பண பற்றாக்குறைதானே இருந்தது, அதை நான் தருவதற்கு வழி செய்துவிட்டேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை. வாழ்வில் என்ன நடக்குமோன்னு குழம்பாதே. வாழ்வில் லட்சியமும் அதை அடையணுங்கிற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்கணும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கிற மனப்பக்குவம் இருக்கணும். உனக்கென விதிக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. உன் உழைப்பு என்றைக்குமே வீணாகாது. வருங்காலம் உனக்கு நிச்சயம் சிறப்பாக இருக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.